ஒரு சின்ன பொண்ணு, அன்னைக்கு அவனுக்கு விடுமுறை, அதனால அவங்க அம்மா வந்து என் கூட கொஞ்ச நேரம் விளையாடுங்கம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறா. அவங்க அம்மாவுக்கு அன்னைக்கு நிறைய வீட்டு வேலை, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. ஆனாலும் இந்த பொண்ணு கூப்பிட்டே இருக்கிறா. ஏதாவது ஒரு வழி செய்யணுமே அப்படின்னு அந்த அம்மா நினைக்கிறாங்க. டேபிள்ல பாக்குறாங்க, ஒரு பெரிய பேப்பர் இருக்கு, அது உலக வரைபடம் இருக்குது. அந்த உலக வரைபடத்தை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு கத்திரிக்கோல் வச்சு பல விதமா அப்படியே கட் பண்றாங்க. கட் பண்ணிட்டு அவட்ட கொடுக்குறாங்க, பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு, இங்க இருக்கிறது வந்து உலக வரைபடம், இதை நீ வந்து சரியா சேர்க்கணும், எல்லாத்தையும் ஒழுங்கா ஜாயின் பண்ணணும், அது முடிச்சிட்டீங்கன்னா உன் கூட நான் விளையாட வரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க அவங்க அம்மா. உடனே இந்த பொண்ணு கொண்டு போறா, டேபிள்ல வைக்கிறா. வச்சுட்டு கொஞ்ச நேரத்துல அவங்க அம்மா போய் படுத்து ஓய்வெடுக்கலாம்னு போறாங்க. அதுக்குள்ள அம்மா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வருது. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, உன்னால எப்படி அவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சது, இது எவ்வளவு கடினமான வேலை அப்படின்னு அந்த அம்மா கேக்குறாங்க. அந்த பொண்ணு சொல்றா, இந்த வரைபடத்துக்கு பின்னாடி பார்த்தேன், அதுல வந்து அழகான இயற்கை காட்சி இருந்துச்சு, அந்த இயற்கை காட்சியெல்லாம் ஒன்னா சேர்த்தேன், உலக வரைபடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றா. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பெரிய சிக்கலுக்கு எல்லாமே எளிய வழிகள் இருக்கும்.